Hi friends, நம்மளுடைய குபேரப்பட்டில் நட்சத்திரம் டிசைனில் ரொம்பவுமே அழகான பதினஞ்சு கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. அது என்னென்ன கலர்ஸ்னு சொல்லி டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இந்த சாரீஸ் நீங்கள் புக் பண்ணணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா சேம் சாரியை புக் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். நீங்கள் சிங்கிள் சாரீ பர்ச்சேஸ் பண்ணாலுமே தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் புக் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவுமே அழகான பதினஞ்சு கலர்ஸ் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் மூலியமாகவே புக் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கத்திரி blue colour and apple green colour combination தான். Bottle green colour mustard yellow combination, dark grey colour நாகப்பழ combination, apple green colour ink blue combination, yellow நாகப்பழ combination. Saris பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பார்டரில் எந்த கலரோ அதே கலர் தாங்க கான்ட்ராஸ்ட் முந்தி அண்ட் டிசைனர் பிளவுஸோட. ஒரு அழகான off white ink blue combination, pink colour Ramar blue combination, கத்திரி blue colour Ramar green combination, cream colour maroon combination. ரொம்பவுமே அழகான பதினஞ்சு கலர்ஸ் பார்த்துருக்கோங்க. இதில் எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா சேம் சாரியை புக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. சிங்கிள் சாரியுமே தமிழ்நாட்டுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங்கில் புக் பண்ணிக்கலாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான புது டிசைன் தாங்க. குபேரப்பட்டுல திலகம் டிசைன். பார்டர்ல வந்து உங்களுக்கு திலகம் டிசைன்ல ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சாரியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் six fifty and free shipping Tamil Nadu ஃபுல்லா. இதுல மொத்தம் பதினஞ்சு கலர்ஸ் இருக்கு. அந்த கலர்ஸ்லாம் பார்த்துடலாம். மஸ்டர்ட் எல்லோ நாகப்பழம் colour combination, off white navy blue combination, கனகாமரம் கலர் ராமர் கிரீன் காம்பினேஷன், பிஸ்தா கிரீன் பாட்டில் கிரீன் காம்பினேஷன், கத்திரி blue apple green combination, cream colour maroon colour combination, bottle green mustard yellow combination, lavender with violet colour combination, apple green and violet colour combination, Ramar blue கத்திரி blue combination, grey colour நாகப்பழம் colour combination, நாகப்பழம் colour green colour combination, green and pink colour combination. பதினஞ்சு கலர்ஸ் பார்த்துருக்கோம். எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, புக் பண்ணிக்கலாம். வெறும் six fifty and free shipping. Bye friends.